நீ பைத்தியக்காரனா இருக்கிறாய். ஹலோ, முழங்கால் போட்டோமா? இந்த சேரெல்லாம் தூக்கி போடணும் நான் அடுத்த வாரத்துல இருந்து. இன்னைக்கு அப்படியே ஜாலியா உட்கார்ந்துக்கிறது, காலுக்கு மேல காலை போட்டுக்கிட்டு ஜெபம் பண்றது, செருப்பை போட்டுக்கிட்டு ஜெபம் பண்றது, செருப்பை போட்டு பலிபீடத்து நிக்கிறது, செருப்பை போட்டு பிரசங்கம். நீ பைத்தியக்காரனா இருக்கிறாய். வேத வசனத்துக்கு மாறாய் வாழ்கிறாய். பிரசங்கம் நிறைய வந்து போச்சு, செய்தியாளர் நிறைய பெருகிட்டான், பயம் இல்லாமல் போய் விடுகிறது. தேவனை தேடி வருகிற கர்த்தருடைய பிள்ளை தேவ சமூகத்தில் வரும்போது நீ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண வேண்டும். வந்தோன்னு அப்படி சேர பார்த்தாச்சு, ஃபேன் எங்க இருக்கு, ஏசி எங்க இருக்கு, எங்கே ஏசி பக்கம் காத்து சரியா வரும், அதை தேடி உட்கார தெரியுதே. முதல்ல வந்த உடனே முழங்கால் போட்டு தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்தாயா? நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக
நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள்.
பணிந்து குனிந்து என்ன செய்யணும்? முழங்கால் போட்டோமா? முழங்கால் போட்டோமா? நம் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறேன், அவர் இந்த இடத்துல இருக்கிறார். யாருக்கு முன்பதாக? கர்த்தர் முன்பதாக. முழங்கால் போட்டோமா? ஜெபம் என்றால் முழங்கால், கர்த்தரை தேடி வந்தால் முழங்கால். கணக்கு சொல்லணும். நம்முடைய ஆண்டவர் ஆவியா இருக்கிறார். ஆவியா இருக்கிற தெய்வத்தை அவர் ஒருவர் இருக்கிறார் என்று உணர்ந்துதான் கர்த்தரை ஆராதிக்கிறோம். இது.